வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தில் ஏப்ரல் பதினான்கு வரை மழைக்கு வாய்ப்பு. தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக சில இடங்களில் மழை பெய் மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக ஏப்ரல் பதினான்காம் தேதி வரை தமிழகத்தில் பரவலாக மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இது தொடர்பாக விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறதாவது, கடந்த ஏழாம் தேதி தெற்கு வங்கக்கடலில் மத்திய பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வடமேற்கு திசையில் நகர்ந்து எட்டாம் தேதி காலை எட்டு முப்பது மணி அளவில் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலவியது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வடக்கு வடமேற்கு திசையில் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நகர்ந்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வடக்கு வடகிழக்கு திசையில் திரும்பி மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் படிப்படியாக வலு குறையக்கூடும். தற்போது தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியிலிருந்து தென் தமிழகம் வரை ஒரு வளிமண்டல சுழற்சி நிலவுகிறது. எனவே இன்று முதல் பதினான்காம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமானது மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.